சார் இப்போ
பாம்பு, தேலு, பூரா இதை சாப்பிட்றதுக்காகவே வியட்நாம் வரைக்கும் டிராவல் போய் சாப்பிடணும். தேலு, பூரா.
பாம்பு கட்டிப்பட்ட சட்டையில் நன்கு வடிகட்ட வேண்டும்.
இந்தியாவுக்குள்ள எங்கேயும் கிடைக்கிறது இல்ல அது.
எனக்கு தெரிஞ்சு இங்க பாம்புலாம் இங்க கிடைக்காது சார்.
அப்பாடா.
Snake blood and snake and தேலு, பூரா.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
பரிணாம வளர்ச்சியில் குரங்கிலிருந்து அடுத்தபடி மனிதன் வளர்ந்து விட்டான். இதுக்கு ரெண்டுக்கு நடுவுல ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அதுலயே தங்கிட்டு மூளை வளராம இருந்தால்தான் சங்கி. வேற ஒன்றும் பெருசா ஆய்வுகளை உட்படுத்த வேண்டாம்.
மனிதர்கள் வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சோம்னா
நீதி, நேர்மை,
சத்தியம், தர்மமெல்லாம் அரியர்ஸ் வச்சிருக்கியா?
உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு மூணு சொன்னா அதுல முதலிடம் பிடிப்பது உணவு.
மாப்பிள்ளை எடுக்காரங்க, பொண்ணு எடுக்காரங்க பூரா கொல்ல பாக்குறாங்க. கரப்பாம்பூச்சி சோத்துல கிடந்து கத்தி கூப்பாடு போட்டு கல்யாணத்துல பாத்து
ரசத்துல கரப்பாம்பூச்சி தானே கிடந்துச்சு, சாம்பார்ல என்ன கிடந்துச்சு தெரியுமா?
என்ன கிடந்துச்சு?
பெருச்சாளி.
உங்களுக்கு பிடிச்ச ஒண்ணு.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஃபர்ஸ்ட் நான் சொல்றது சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் அதோட combo chilli chicken, deadly combo.
எனக்கே எனக்கா
எப்பயுமே எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
எதனால அது ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து எனக்கு சாப்பாடுனா ரொம்ப உயிர் சார். அப்போ எங்க அப்பா வந்து மாச ஸ்டார்டிங்ல வந்து சம்பளம் வந்ததுக்கு அப்புறம் நான் வாசல்லே காத்துட்டு இருப்பேன் சார். அந்த சில்லி சிக்கனை வந்து பாக்ஸ்லலாம் இல்ல, தூக்குச்சட்டியில அப்படி வாங்கிட்டு வருவாரு. அப்படி அவர் சைக்கிளை நிறுத்தும் போது
ஐயோ வாட்சி வாட்சி
அப்படி வரும்போது எடுத்துட்டு வருவாரு. எங்க அம்மா கிட்ட கொடுக்கும்போது எப்ப அதை ஓபன் பண்ணுவாங்க, எப்ப என் தட்டுல வரும், எப்ப என் வாய்க்குள்ள போகும் நான் வெயிட் பண்ணுவேன்.
வெயிட்டிங்லயே வெறியாவுது.
எப்ப அதை ஓபன் பண்ணுவாங்க, எப்ப என் தட்டுல வரும், எப்ப என் வாய்க்குள்ள போகும் நான் வெயிட் பண்ணுவேன்.
வரைக்கும் கங்காவே அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே.
எனக்கு பிடிச்ச உணவு வந்து தபேலி அப்படின்னு ஒரு ஐட்டம்.
தபேலியா?
தபேலி தபேலி.
சிக்காங்கொக்கா இல்ல சைனீஸ் புட்டியா அது இருக்கா? இல்லங்க. இல்ல. டக்கிலோ இல்லங்க. இல்ல இல்ல. சரி, இப்போ உன்கிட்ட என்ன இருக்கு? இட்லி, வடை, தோசை. எப்ப பார்த்தாலும் இட்லி, வடை, தோசைன்னுகிட்டு அதே எவ்வளவு நாளைக்கு திங்கிறது?
தபேலி அப்படின்னு ஒரு ஐட்டம்.
தபேலியா?
தபேலி தபேலி.
நீங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா பேரை?
இல்லைங்க சார், கேள்விப்படல.
நான் அந்த அளவுக்கு படிச்சவன் இல்ல. ஏன்னா இந்த கதையெல்லாம் படிச்சு சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணுவோம். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும். நான் அதுக்கு நான் உட்பட்டவன் அல்ல.
மேஷ்டு பொட்டேட்டோஸ், நல்ல ஸ்பைசியான பொட்டேட்டோஸ். அதில் மூணு விதமான சட்னி வைப்பாங்க. ஒரு ரெட் கலர்ல வந்து ரெட் சட்னி, கிரீன் சட்னி, அது கூடவே வந்து ரெட் சில்லி கார்லிக் சட்னி.
புதுசா ஏதாவது பண்ணுன்னு ஒய்ஃப ஒருத்தன் டார்ச்சர் பண்ணிருக்கான். அவளும் புதுசா இருக்குமேன்னு அரளி விதையை அரைச்சு சட்னி பண்ணிருக்கான், சாப்பிட்டு செத்து போயிட்டான்.
இருங்க, சட்னி எடுத்துட்டு வரேன்.
அது சாப்பிடும்போது அப்படி இருந்துச்சு. நான் அடுத்த ரெண்டு தடவையும் எங்க டீம் மொத்தத்தையும் உட்காந்து கன்வின்ஸ் பண்ணி அதே இடத்துக்கு மறுபடியும் கூட்டிட்டு
அதே கபேலிக்கு.
ஏன் இந்த இந்தியாவே உன் பேரை சொல்லி கொடி கட்டி பார்க்க வேணாம்? பார்க்கணும். எடுக்கிறேன், செல்போன் எடுக்கிறேன்.
கூட்டிட்டு
அதே கபேலிக்கு,
அதே கடைக்கு திருப்பி கூப்பிட்டு
அதான் அந்த கடைக்கு ஒரு நோக்கம் கபேலி சாப்பிடுறது தானே.
ஆமா.
உனக்கெல்லாம் ஈ வேற இருக்கா? ஒரு ஐம்பது ரூபா கேட்டிருந்தா பிரியாணிக்கு நான் கொடுத்துருப்பேன்.
நல்லா இருக்காதுடா.
மொலிசான்னு ஒரு டிஷ், அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மொலிசா.
மொலிசா என்ன என்ன மொழி அது?
நம்ம ஹிந்தி கத்துருக்கணுமா?
மொலிசான்னு ஒரு டிஷ்.
இது ஹிந்தியில வராது, தெலுங்குன்னு நினைக்கிறேன்.
அதான் பர்மா பர்மா டிஷ் அது ஆக்சுவலா. அங்க வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் கடை ஓபன் பண்ணுவாங்க, ஒரு மணிக்கெல்லாம் காலி ஆயிடும்.
எங்கடா புரோட்டா?
நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் பரோட்டா எடுத்துட்டு வாயா.
ஆக்சுவலாக எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணுன்ற எண்ணம் எப்போ வந்துச்சுன்னா என் லவர்னால தான் சார்.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம்
என் லவர்னால தான் சார். என்ன எனக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு நான் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். ஆனால் அவங்க கூட்டு போயிட்டு என் முன்னாடி நல்லா ஃபுல்லாக டேபிள் ஃபுல்லாக ஆர்டர் பண்ணி வச்சுட்டாங்க சார்.
ஒவ்வொரு குள்ள சாம்பிள் மட்டும் கொடு. ஒரு கிலோ சாம்பிளா? தம்பி, சாம்பிள்னா ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க. நீங்க கிலோ கணக்குல கேக்குறீங்களே.
டேபிள் ஃபுல்லாக ஆர்டர் பண்ணி வச்சுட்டு அவங்க சாப்பிடும்போது ம் பிரமாதம் சூப்பர்.
கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். அந்தார பஜ்ஜி அங்கே, சுந்தார கொஜ்ஜி இங்கே, சந்தோஷம் மீறி பொங்க இதுவே எனக்கு திங்க.
அப்படி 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 இச்செல்லாம் இழுக்கும் போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு சார். என்னடா
நீங்க முதல்ல சும்மா பாத்தீங்க, சாப்பிடல நீங்க?
இல்ல சார், நான் பா பார்த்துட்டு தான் பார்த்துட்டு தான் சார் இருக்கேன், சாப்பிடல.
ஏன்?
நான் ஆக்சுவலாக அவங்களுக்கு நான் சொல்லுவேன், நீங்க புட்டு சாப்பிடு, கூழு குடி, அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பேன் சார்.
பாப்பா டீ குடிப்போம்.
டீயா? இந்த வெயில டீயா? ஏன் நாங்க டீ குடிக்காம வாழ மாட்டோமா? செத்து போயிருவோமா நாங்க? டீ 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 டீனா என்ன டீயாவா வாழ போறீங்க நீங்க?
நான் வாங்கி தரேன்,
பாப்பலாம். அது காசு இல்ல.
இல்ல இல்ல சார், சண்டை போட்டுட்டேன்னு வச்சுங்க, சண்டை போட்டு சமாதானம் ஆயிட்டாங்க. சாப்பிட தான் சார் போகணும்.
சமாதானத்தை கொண்டாடுவதற்காக சாப்பிட தான் போவீங்க?
சாப்பிட போவோம் சார்.
கத்துக்கணும் ஐயா, கத்துக்கணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கணும். இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருங்களா?
எங்க ஊர்ல வந்து ஜப்பான் சிக்கன் ஃபேமஸ் சார்.
எது?
ஜப்பான் சிக்கன்னா சார், அந்த ஒரு ஒரு ஒயிட் கன்சிஸ்டன்சில சார், ஒரு ஸ்வீட்டா ஒரு சிக்கன் சார்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டு போய்.
எங்க ஊர்ல வந்து ஜப்பான் சிக்கன் ஃபேமஸ் சார்.
எது?
I am not prepared to answer you. You are anti Indian.
பஞ்சாபி தாபா.
ஊர் பேர் ஈரோடு, ஆனா அங்க Punjabi Dhaba, Japan chicken, Monica chicken இதெல்லாம்.
குழப்பி உளுந்த வடைய போட்டாங்கண்ணே. இடமே புரியலையா? ஆமா புரியுதுண்ணே, டிஸ்ட் தானே, ஓவரா டிஸ்ட் இருக்கனே. ஏன்னா
அதை எடுத்து அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி மைனஸ் அப்படியே சும்மா பர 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 பரன்னு தூவி விட்டு அது அப்படியே அதில் சீஸ் லேயர் இட்டு ஊற்றி அது அப்படியே அப்படியே வாயில போட்டு மெல்லும் போது அப்படியே சொர்க்கம் சார். அப்படியே போதை தான் சார் அது. ஷவர்மா போதை சார் அது, ஷவர்மா போதை. அப்படியே அந்த மைனஸ் கையில ஒட்டி இருக்கும் போது அதை இப்படி நக்கும் போது எப்படி தெரியுமா சார் இருக்கும்.
அவரு போதைன்னு சொல்றது ஃபுல்லா பட்டாசு வெடிக்கின்றது எல்லாம் தலைவலி சார். அவர் நைட்ல படுற கஷ்டத்தெல்லாம் அவர் அப்படி சொல்லிட்டு இருக்காரு.
Boomer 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 boomer.
ஆக்சுவலா வந்து அதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு கெடுதிதான் சார்.
பேசப்படாது
சொல்றாங்க பாரு, வெறும் கடாயில பண்றது மட்டும் தான் பேசியிருக்காங்க இவங்க. ஏன்னா கடாயில எப்படி ஒட்டலையோ அது போல உடம்புலயும் ஒட்டாது.
Okay finishing.
Hello.
பெங்களூர்ல வந்து கிறிஸ்பி சிக்கன் ரேப்னு சொல்லிட்டு பிரிகேட் ரோட்ல விற்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போபா ஷாப் ஒன்று இருக்கு.
பிள்ளையார்களை ஒட்டி ஒரு கல்லு சந்துக்குள்ள மூணாவது வீட்டு வாசல்ல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு பாரு.
அந்த போபா டீ வாங்கிட்டு அந்த கிறிஸ்பி சிக்கன் ரேப் ரோல், அது பொரிட்டோ மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ரேப் பண்ணி கொடுப்பாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அதை நான் வாங்குறதுக்காக நான் இங்கே காரைக்கால், நான் அங்கேருந்து அங்கே போவேன்.
அந்த நைன்டி ருபீஸ் பொருளை சாப்பிட்றதுக்காக காரைக்கால் பஸ்ஸை பிடிச்சி கிளம்பி போறதா?
பெங்களூருக்கு போனேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
காரைக்கால் இருந்து பெங்களூருக்கு.
ம் கடைசியில பஸ்ஸே மிஸ் பண்ணிட்டேன். பெங்களூர்ல இருந்து காரைக்கால் வரும்போது.
Well, uh, how to say in Tamil?
தமிழே வரலையே.
வேலை இல்லாதவன்னு சொல்லலாம்.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஸ்கூல் படிக்கிறேன்.
வரட்டுமா?
டுவெல்த் நான் போ அப்ப ஸ்கூல் லீவ் வேற இல்ல. நான் இதை சாப்பிடணுன்றதுக்காக எங்க
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
பெங்களூர்ல அதே ஷாப்புக்கு பக்கத்துலயே தான் அதே ரோல் ஷாப்பும் இருக்கும். அங்க ஆ, ரெண்டுமே வாங்கணும்.
இதுவும் வாங்கி அதுவும் வாங்கணுமா?
ஆனா
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற? துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.